ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை பனியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து 2 பேருக்கான குவான்டிட்டி செய்கிறேன், அதனால் 2 முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம
இந்தா போய் குப்பையில் போட்டு போ.
2 முட்டை ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கலாம் உப்பு போட்டு. இது கூட நம்ம இட்லி மாவு 2 கரண்டி ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மூணையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் சேர்க்கணும். இதை தாளிச்சும் போடலாம், நம்ம பச்சையாகவும் போட்டு சுட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவு முட்டை அந்த மிக்சரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு, முட்டை, வெங்காயம் எல்லாம் ஒரு சேர மிக்ஸ் பண்ணிக்கிட்டலாம். கூட கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பனியாரக்கல் நல்லா காய வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். டெய்லி இட்லி, தோசை இதெல்லாம் சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷ் தேவையில்லை, தேங்காய் சட்னி இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு, நம்ம முட்டை பனியாரம் ரெடி ஆகிடுச்சு. இதுலேயே குழந்தைங்களுக்கு சர்க்கரை வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணி போட்டு கொடுக்கலாம். அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரை, நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி ஏதாவது. இப்போ நம்ம பனியாரம் எடுத்துக்கலாம். சுவையான முட்டை பனியாரம் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.